இன்னொரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பொண்ணு லட்சத்தி எட்டு முறை ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற திருமந்திரத்தை எழுதுறாங்க. அதன் பிறகு அவர்களுக்கு எண்ணியபடி மணவாளன் கிடைக்கிறாங்க. அந்த மணவாளன் கிடைத்தாலுமே கூட ஒரு வறுமை கோட்டுக்குள்ளதான் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட அப்பா வீட்டில் பெரிய மாரியம்மன் பக்திமான், அம்மன் பக்திமான், அவங்க கோயில் கட்டி தொடர்ந்து இந்த கோயிலுக்கு வந்து திருவிழா நடத்திட்டு வராங்க. ஒரு காலகட்டத்தில் சாமி ஒரு பெண்ணுக்கு, அந்த பொண்ணோட அக்கா சாமி வந்து இனி வந்து உன்னால் வந்து ஒரு கற்பூரத்தை கூட பற்ற வைக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணோட அப்பா சொல்கிறாரு, பார்த்துடலாம்ப்பா, நான் கற்பூரம் பற்ற வைக்க முடியாமல் போயிருந்தேன், நான் அடுத்த வருஷம் சிறப்பாக இதே திருவிழா செஞ்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சாமிகிட்டயே வந்து சவால் விடுறாங்க. அவங்க ஒரு பெரிய லாரி ஓனரு, லாரி ஆக்சிடெண்ட் ஆகுது. பொண்ணுக்கு வந்து ஆப்ரேஷனில் வந்து பிரச்சனை ஆகுது, எல்லாம் போயிடுச்சு. அந்த சாமியாடி சொன்னது தான் நடக்குது. அப்போ இறைவன் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் முன்னாடி வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு பின்னாடி பல நாட்கள் அந்த பல நாட்கள் அவங்களால வந்து பூஜை கூட பண்ண முடியல. அந்த நேரத்தில் தான் அந்த பொண்ணுங்க அவங்க வீட்டுக்காரரை சேர்ந்து அங்கே மாதத்துக்கு ஒரு முறை போய் பொங்க வச்சு மாலை போட்டு கும்பிட்டு வராங்க.
பூஜை செய்யறாங்க.
அப்பனால முடியாது சொல்லிட்டா முடியல.
முடியாது. ஆமாம்.
இப்போ புள்ள போய் செய்து அந்த நூ லட்சத்தி எட்டு முறை
இங்கே இங்கே எழுதி போட்டு போகணும்.
இது இல்லை, இது வந்து இங்கே எழுதி போட்டது வேற, இது வந்து முன்னாடி இது தொண்ணூற்றி எட்டில் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து செய்கிறாங்க. அதே அக்கா வந்து சாமி வாக்கு வந்து சொல்லுது, நீ வந்து சாமிக்கு ஒரு சிலை செஞ்சு வச்சிரு அப்படின்னு.
ம்.
அந்த சிலை செஞ்சு வச்சுன்னு சொல்லும்போது அவங்க போய் அவனாசியில் ஆர்டர் கொடுத்துட்டு வந்துடுறாங்க
இல்லைக்காரர்.
சிலைக்கு. ஆர்டர் கொடுத்துட்டு வந்த பிற்பாடு என்ன சொல்கிறாங்கன்னா, சிலை வைக்கிறோம்,
ம்.
வீடு கட்டி அதுக்கு பின்னாடி சிலை வச்சிரோம்.
ம். வீட்டு வேலை முடியுது.
இப்போ வந்து அப்போ வீட்டு வேலையெல்லாம் நடக்கலைங்க, சாமிகிட்ட கேட்குறாங்க.
நடக்குது. ஓ, அவங்க கேட்குறாங்க.
இப்போ வந்து என்னோட தாலி கழட்டி போட்டுற
ஆ.
அப்படின்னு தாலி கழட்டி போடுறாங்க.
ம்.
அதுக்கு பிறகு அவங்க வீடு கட்டுறாங்க, வீட்டில் சிலை வைக்கிறாங்க. அந்த சிலை வச்ச பிற்பாடு தாலிக்கு போடுறாங்க. இது வேற யாரும் இல்லை, என்னோட மனைவி தான், நான் தான். அப்போ ஒரு சாமி ஒரு இடத்துக்கு வருதுன்னா சும்மா வராது. இந்த இடத்துல வந்து உட்கார்றதுக்கு அந்த தாலியை கழட்டி போடுற அளவுக்கு ஒரு சோதனையை
சோதனை ஏற்படுது. உருவாக்கி.
உருவாக்கி கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ அந்த இறை நிலையை வந்து எப்படி நாம் வந்து குடிக்கிறதுன்னு நினைச்சு திட்டம் போட்டால் அது நடக்காது. இறைவனே கொடுக்கணும். அந்த இறைவன் கொடுக்கறதுக்கு இறைவனுக்கு நாம செய்ய சேவை செய்யறதுக்கு ஒரு மனம் வேண்டும். அதுதான் அவங்கனால வந்து சாமி கூட கும்பிட முடியல, நாம போய் ஒரு பொங்கலாவது வைக்கிறோம் மாதம் அமாவாசை அமாவாசைக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய பக்குவத்தை வந்து அப்போ கொடுக்குது பார்த்தீங்களா? அந்த பக்குவம் தான் இந்த அளவுக்கு வந்து உயர்ந்து வர்றதுக்கு காரணமாக இருக்குது. இப்படி நாம அந்த இறைவனுக்காக ஒன்றை செய்ய வேணும் செய்ய வேணும் அப்படின்னு நினச்சோமா இறைவன் நமக்கு வந்து அள்ளி கொடுப்பார். இந்த இடத்துல சாமி வரத்துக்கான வேலைகள் நடக்கும்போது என்கிட்ட எல்லாம் ஒரு பெருசாக பணம் எதுவுமே இல்லை. இப்போ என்னால் பார்க்க முடியாத அளவுக்கு பேஷண்ட் வருது. ஆனால் அப்போல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேர் வந்தாவே பெரிய விஷயம். அப்போ நம்ம மனசு முழுக்க அந்த இறைவனை வந்து ஒரு குழந்தையா எடுத்துட்டு நம்ம குழந்தைக்கு என்ன செய்வோமோ அது மாதிரி செய்யலாங்கிற எண்ணம் வரும்போது கம்பல்சரியாக வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பேரானந்தம் கிடைக்கும். இது மாதிரி ஒவ்வொருத்தருமே தன்னோட ஆள் மனசுக்குள்ளிருந்து வரணும்.